சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே தனியார் பள்ளி வாகனத்தில் ஜன்னலோரம் இடம் பிடிப்பதில் மோதல் ஏற்பட்டு சக மாணவன் தள்ளிவிட்டதில் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் மரணமடைந்திருக்கிறார். மாணவன் மரணத்தில் கடைசி நிமிடத்தில் நடந்தது என்ன?
ஜன்னலோர இருக்கைக்காக மோதிக்கொண்ட பள்ளி மாணவர்கள் கைகலப்பாகி தாக்கியதில் சுருண்டு விழுந்த மாணவன் உயிரிழந்த சோகம். மாணவர்களுக்கிடையிலான மோதல் மரணத்தில் முடிந்ததன் சோக பின்னணி என்ன?
அதை பற்றி என்ன நீங்கள் பார்த்துக்கணும். சரி, அந்த நேரம் சரி சரி, நான் பார்த்துட்டு தரேன்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சி எல்லைக்குட்பட்ட வெள்ளாண்டி வலசு பகுதியைச் சேர்ந்த கந்தகுரு. பதினான்கு வயதான இவர் எடப்பாடி பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார்.
ஆ ஆ என்கிட்ட இல்லை.
திங்களன்று மாலை பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு புறப்பட்ட மாணவன் குஷியோடு பள்ளி வாகனத்தை நோக்கி ஓடியுள்ளார்.
ஆஹா, அது மாதிரி யார்ட்டையும் இருக்காது.
அப்போது அதே வாகனத்தில் ஏற ஏற்கனவே சில மாணவர்கள் அங்கு காத்திருந்தனர். ஓடிய வேகத்தில் மடமடவன வாகனத்தில் ஏறிய கந்தகுரு ஜன்னலோர இருக்கையில் அமர இடம் பிடிக்க முயன்றார். அப்போது மற்றொரு மாணவன் அதே ஜன்னல் இருக்கையில் அமர முயன்றுள்ளார். அதனை எதிர்த்து உட்கார முயன்றதில் கந்தகுருவுக்கும் அந்த மாணவனுக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இரு மாணவர்களுக்கும் கைகலப்பானது. ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதில் மற்றொரு மாணவன் பலமாக தாக்கியதில் கந்தகுரு சுருண்டு விழுந்து சுயநினைவை இழந்தார். அதனை பார்த்த சக மாணவர்கள் கத்தி கூச்சலிட உடனே பள்ளி நிர்வாகத்தினர் கந்தகுருவை தூக்கிச் சென்று அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அப்போது உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவனின் நிலைமை மிகவும் மோசமடைந்ததாக கூறி அதிர்ச்சி கொடுத்தனர்.
இங்கெல்லாம் எங்க ராத்திரி ரெஸ்ட் கொடுத்தாங்க?
உடனே மேல் சிகிச்சைக்காக சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவரை தூக்கிச் சென்று சேர்த்தனர்.
நடத்துறது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே பாரு பாருங்க.
அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வந்த கந்தகுரு இன்று காலை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மாணவரின் பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த எடப்பாடி போலீசார் சம்பந்தப்பட்ட மாணவனை அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட பள்ளியின் நுழைவாயிலில் கூடுதலான எண்ணிக்கையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
சரி சரி, நான் பா இருக்கு.
போலீசாரின் விசாரணையின் முடிவிலும் உடற்கூராய்வறிக்கையின் முடிவிலும் மாணவனின் உயிரிழப்பிற்கான உண்மை காரணம் தெரிய வரும்.
இருந்தாலும் வெளியே லீக் ஆக மாட்டேங்குது. சரி, ஃப்ரீயாக பேச.